ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, புதிதாக பிறந்திருக்கக்கூடிய ஆண்டினுடைய இறுதி மாதமான டிசம்பர் மாதம் மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக புதிதாக ஒரு மாதம் பிறக்குது அப்படின்னா அந்த மாதத்தில் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். இந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் தான் ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய இன்பம் மற்றும் துன்பங்களுக்கு காரணமாக இருக்குது. ஸோ இதை பார்த்து தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்க்குறோம். ஒரு தனி நபருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும், அதாவது முக்காலத்துக்கும் இருக்கக்கூடிய விஷயங்களையும் தெரிஞ்சிக்க முடியுது அப்படின்னா அது ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான் வந்து தெரிஞ்சிக்க முடியும். அப்படிப்பட்ட ஜோதிடம் உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோட தான் இருக்க போகுது. ஏன்னா மகரம் ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியானது முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக கிடையாது. வரக்கூடிய மார்ச் மாதம் தான் உங்களுக்கு முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனியானது முடிய போகுது. அது வரைக்குமே ஏழரை சனியினுடைய தாக்கம் இருக்கும் தான். ஸோ அதன் மூலமாக நிறைய பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் நீங்கள் இப்போ வரைக்குமே வந்து பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இருந்தாலுமே கூட பிறக்க இருக்கக்கூடிய புதிய இந்த டிசம்பர் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, இந்த டிசம்பரோடையே நீங்கள் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு அடுத்த வருடம் கம்ப்ளீட்டாக எல்லா கிரகங்களுமே வந்து சூப்பராக வந்து எங்கே போகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, முழுமையாக நீங்கள் சனி பகவான்கிட்ட இருந்து வெளியே வர போகிறீங்க. ஏழரை சனியானது உங்களுக்கு கிட்டத்தட்ட முடிய போகுது. ஸோ இந்த ஒரு பெரும் நாட்களுக்காக தான் இவ்வளோ காலம் காத்திருந்தீங்க அப்படின்ற மாதிரி உங்களுடைய பல்வேறு விதமான போராட்டங்களுக்கு ஒரு விடிவு கிடைக்க போகுது. பல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்க போகுது. கண்டிப்பாக அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து பார்க்கலாம். இப்போ மகர ராசி நேயர்களுக்கு டிசம்பர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாங்க. நம்மளுடைய பதிவில் பார்க்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே ஒரு பொது பலன்கள் தான். ராசியின் அடிப்படையில் அந்தந்த மாத்திரை இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து மட்டுமே வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஃபுல்லாக வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு அறுபது எழுபது சதவீதம் வந்து சரியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மீதம் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பொறுத்து தான் கண்டிப்பாக வந்து மாறும். ஸோ ஜனனகால ஜாதகம் அதனால் எவ்வளோ முக்கியம் அப்படின்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஜனனகால ஜாதகம் இல்லாதவங்களாம் கவலைப்பட தேவையில்ல. மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கான பலன்களை வந்து பார்த்து சொல்லுவாங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க, டிசம்பர் மாதம் எப்படி இருக்குது, மகர ராசிக்காரர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, எப்படிலாம் வந்து சரி பண்ணலாம் அப்படின்றத பற்றி தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். ஆண்டினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தின்படி பார்த்தோம்னா இந்த ராசியில் பிறந்திருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க எல்லாருக்குமே சூப்பராக இருக்குங்க. இன்னும் பல விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்க இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களுமே ஆரம்பத்தில் இருந்தே உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பதினோராவது வீட்டில் தான் வந்து இருக்க போகிறாங்க. மேலும் சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாவது இடத்துல இருக்கிறாருங்க. ரெண்டாவது இடத்துல ராகு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாத தொடக்கத்தில் புதன் பத்தாவது வீட்லேயும் குரு பார்த்தீங்கன்னா ஏழாவது வீட்லேயும் தனஸ்தானத்துலேயும் வந்து இருக்க போகிறாங்க. ஸோ இந்த அனைத்து விதமான கிரக நிலைகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மேன்மையை தான் கொடுக்க இருக்காங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை எல்லாம் உருவாக்கி கொடுப்பாங்க. நிதிநிலையை வந்து மேம்பாடு அடையணும், பொருளாதார ரீதியாக நீங்கள் நல்ல வளர்ச்சியை பார்க்கணும், பணம் சம்பாதிக்கிறதுக்கான புதிய வழிகள், வாய்ப்புகள் அப்படின்னு அடுத்தடுத்து உங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல விஷயங்களை மட்டுமே வந்து செய்ய இருக்குது. ஸோ இந்த டிசம்பர் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க எதிர்பார்த்த மாதிரி அப்படியே வந்து மாறப்போகுது. இவ்வளோ நாளாக நீங்கள் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் இருந்துகிட்ருக்கீங்க. ஸோ இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் வந்து தாக்கு பிடிச்சி தான் ஆகணும். ஏன்னா மார்ச்சில் தான் உங்களுக்கு சனி பகவான் முழுமையாக வந்து விலகுறாரு. அது வரைக்குமே ஒரு சில சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்க தான் செய்யும். ஆனாலுமே இப்போல இருந்தே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் மாற்றத்தை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா நிதிநிலை வந்து உங்களுக்கு உயர்றதுக்கு வேலைவாய்ப்பு இல்லாதவங்களுக்குலாம் வேலைவாய்ப்பு கிடைக்கும். இல்லைன்னா சுயமாக தொழில் செய்கிறவங்கன்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இப்போ அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் புதுசாக தொழில் செய்வீங்க. உங்களுடைய அர்ப்பணிப்பும் கடினமான உழைப்பும் தாங்க உங்களுக்கு இப்போ வெற்றியை கொடுக்க போகுது. ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களும் உங்களை நீங்களே தயார்படுத்திக்கோங்க. நீங்கள் இப்போ வந்து புதுசாக பிறந்த மாதிரி மீண்டும் வந்து இப்போ உங்களுடைய வேலைகளை வந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி, கடினமான உழைப்பு உத்தியோகத்தில் உங்களுக்கு வெற்றியை தரதோடு மட்டும் இல்லாமல் பாராட்டுக்களையும் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மூத்த அதிகாரிகள் இருக்காங்க அப்படின்னா அவ நீங்கள் செய்யக்கூடிய பணிகளை பார்த்து அவங்க உங்களுக்கு மகிழ்ச்சியாக நிறைய விஷயங்களை வந்து சொல்லி கொடுப்பாங்க. பணியும் பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா மாதத்தினுடைய முதல் பாதி வரைக்கும் ஆரோக்கியத்தினுடைய பார்வை ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். பெருசாக பிரச்சனைலாம் எதுவுமே இருக்காது. ஆனால் மாதம் வந்து பிற்பாதியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வந்து வரலாம். ஏன்னா சனி பகவான் வந்து விலக போகிறாரு இல்லையா, அப்போது ஒரு சில பிரச்சனைகளை கண்டிப்பாக வந்து கொடுப்பாரு. அது வந்து மீண்டு வர மாதிரி தான் இருக்கும். ரொம்ப பெருசாலாம் இருக்காது, பயப்பட தேவையில்ல. அதனால் நீங்கள் கொஞ்சம் ஆரோக்கியத்துலேயும் கவனம் எடுத்துக்கோங்க. வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த டிசம்பர் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் என்ன வியாபாரம் செய்தாலுமே பரவாயில்ல, இவ்வளோ நாளாக அது வந்து போகாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் இனி வந்து உங்களுக்கு நல்ல வியாபாரம் நடக்கும். ஸோ நீங்கள் அடுத்தடுத்து நிறைய விஷயங்களை செய்யணும் அப்படின்ற ஆர்வத்தை தூண்டக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். காதல் வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கலவையாக தான் இருக்கும். ஸோ ரொம்ப நல்லதும் நடக்காது, ரொம்பவும் கெட்டதும் நடக்காது. உறவுகள் எப்போதுமே வந்து பலமாக இருக்கணும் அப்படின்னா புரிதல் ரொம்ப முக்கியமானது. அது காதல் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து புரிதல் ரொம்ப முக்கியம் அப்படின்றத ம முதல்ல வந்து நீங்கள் எல்லாருமே மைண்டுக்கு கொண்டு வந்துடுங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு சின்ன சின்ன சண்டைகள் உருவானா கூட அது பெருசாகாமல் வந்து தடுக்க முடியும். சின்ன சண்டையாக இருக்கும் பொழுது அதை சரி பண்ணிக்கோங்க. அதை வந்து வளர விட்டு பெருசானதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. அது முற்றிலுமாக வந்து ஆபத்தான ஒரு விஷயந்தான். இதே திருமணம் ஆனவர்களுக்கு இந்த மாதம் டிசம்பர் ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா ரொம்ப சாதகமாக இருக்கும். ஆனால் நாட்கள் போக போக ஒரு சில பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இந்த பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள உங்களை நீங்களே வந்து தயார் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் பண்ணுறதுக்கான நிறைய வழிகளை வந்து கற்றுக்கோங்க. விட்டு கொடுக்கறது, புரிதல் உணர்வு, இது எல்லாமே கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா தான் பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் இருக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் அடிக்கடி பார்த்திங்கன்னா வெளியூர் போகணும் அப்படின்ற மாதிரி பயணங்கள் உங்களுக்கு வரும். ஸோ அது வியாபார விஷயமா இருக்கலாம், இல்லை பர்சனலாக இருக்கலாம், வேலை விஷயமா இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வெளி வெளியூரோ வெளிநாடோ போகிற மாதிரியான பயணங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பயணத்தின் பொழுதெல்லாம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா உங்ககிட்ட என்ன திறமைகள் இருக்கோ அதை வந்து நல்லா வந்து பாதுகாத்துக்கோங்க. அதை எப்படி வளர்த்துக்கலாம் அப்படின்றத வந்து யோசிங்க. ஸோ அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா மட்டும்தான் பிரச்சனைகள் வராது. இல்லைன்னா முக்கியமாக ஒரு சில பிரச்சனைகள் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நல்லா படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக நீங்கள் தான் எடுக்கணும். இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டுத்தனமாக இருந்தீங்க அப்படின்னா அதில் நீங்கள் கோட்டை விட்டுருவீங்க. ஸோ சிந்தித்து செயல்படுங்க. உங்களுடைய ஆர்வம், உங்களுடைய கடினமான முயற்சி உங்களுக்கு நல்ல மதிப்பெண்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்றதையும் மறந்துடாதீங்க. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்றது தான். ஸோ இது வந்து முயற்சியும் கடினமான உழைப்பும் அப்படிங்கிறது வேலைக்கு மட்டும் கிடையாதுங்க. ஒவ்வொரு துறையில் இருக்கக்கூடியவர்களும் வெற்றியை அடையணும் அப்படின்னா அதுக்கு அவங்க முக்கியமாக இந்த விஷயத்தை வந்து செய்யணும். அப்போ தான் அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஒவ்வொரு துறையில் இருக்கக்கூடியவர்களுமே உங்களுடைய துறைகளுக்கு ஏற்ற மாதிரியான முயற்சிகளை நீங்கள் கண்டிப்பாக எடுங்க. அதுவே உங்களுக்கு வெற்றிகளை கண்டிப்பாக கொடுத்துடும். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே பத்தாம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் சூரியன் செவ்வாயோட சேர்ந்து பதினோராவது வீட்டில் இருக்கிறாரு. அதே நேரம் புதன் பகவான் பத்தாவது வீட்டில் இருக்கிறாருங்க. ஸோ உங்களுக்கு ஆறாவது வீட்டுக்கு அதிபதி புதன் தான். அவர் பார்த்தீங்கன்னா இந்த சூழ்நிலையில பணியிடத்துல பெரிய வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. நீங்கள் நல்ல வெற்றி பெறணும் அப்படின்னா அதற்குரிய வாய்ப்புகளை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. அதுக்கப்புறம் மாதம் பிற்பாதி போக போக சூரியன் செவ்வாய் சுக்கிரன் எல்லாருமே பன்னிரெண்டாவது வீட்டில் வந்து பயிற்சி ஆகிறதுனால வியாபாரத்தில் ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். ஸோ அதனால் வியாபாரத்தில் ஏற்றம் இறக்கம் வந்து வரதான் போகுது. அதை நீங்கள் சமாளிக்கணும். இருந்தாலும் உங்களுக்கு நிச்சயமாக வந்து அந்த சவால்களை எல்லாம் எதிர்கொண்டு வரத்துக்கான வழிகள் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ என்ன டெக்னிக் யூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் கற்றுப்பீங்க அதுக்கு முன்னாடியே. அதே போல் பெரிய பெரிய நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம், வெளிநாட்டோட வணிகம் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நல்ல லாபத்தை வந்து ஏற்படுத்துகிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து செய்வீங்க.
அதே போல் படிப்புக்காக வெளியூர் போகணும் அப்படின்னு விரும்புகிறீங்கன்னா அதுக்கு இந்த நேரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதற்கான நேரம் மட்டும் அப்படி இருக்கும். இருந்தாலும் பயப்படாதீங்க, முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் வந்து போக முடியும். அதோடும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உறவுகளை நீங்கள் மேம்படுத்தணும். குடும்ப வாழ்க்கையில் ஒரு நல்ல நேரம் கிடைக்கணும் அப்படின்னா அது இதுதான். ஸோ டிசம்பர் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து குடும்பத்தாரோட வந்து உங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கோங்க, நேரத்தை செலவீடு செய்யுங்க. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். பங்குச்சந்தையில் முதலீடு செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதம் வந்து நீங்கள் செய்யலாம், நல்ல லாபகரமாக இருக்கும். அதே மாதத்துடைய பிற்பாதியில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் எல்லாருமே பன்னிரெண்டாவது வீட்டில் பயிற்சி ஆகிறாங்க. இந்த கிரகநிலைகளுடைய பயிற்சிகள் பார்த்திங்கன்னா மகர ராசினியர்களுடைய வாழ்க்கையில், அதாவது குறிப்பாக உடல் நிலையில் நிறைய ஆரோக்கிய கோளாறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பார்த்து கவனமாக இருங்க. இது மாதிரியான காலகட்டங்களில் நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை குறைக்கிறதுக்காக ஆன்மீக ரீதியாக எளிமையான பரிகாரங்களையும் வழிபாட்டு முறைகளையும் கண்டிப்பாக வந்து எடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு இந்த கிரகத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை வந்து குறைச்சி கொடுக்கும். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய நாட்களில் சனிக்கிழமையை தேர்வு பண்ணிக்கோங்க. சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானுக்கு உரிய மந்திரத்தை நீங்கள் பாராயணம் செய்யுங்க. எந்த மந்திரமும் தெரியாது அப்படின்றவங்களும் சனீஸ்வர பகவானை போற்றி போற்றி அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தை மட்டுமாவது நீங்கள் சொல்லுங்கள். இதுவே போதும், உங்களுடைய பல பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். கண்டிப்பாக இந்த மந்திரத்தை தவறாமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த டிசம்பர் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்றத பற்றிலாம் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.